Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி கேட்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் புற்றுநோய் பிரிவு தொடர்பான ஒரு விமர்சனங்கள் வந்து இப்போ அண்மை காலமாக எழுந்த வண்ணமே இருக்கின்றன. அண்மையில் ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது. அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் புற்றுநோய் பிரிவுக்கு வந்து ஒரு தனி அலகாகத்தான் அது இருக்கின்றது. அதற்கான நிதியும் ஏதோ ஒரு சிறப்பான வழியில் வந்து அதற்காக தனியாக நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பேசியிருந்தார். அதில் பேசுகின்ற பொழுது அவர் என்ன விஷயத்தை சொல்லியிருந்தார் என்றால், கிட்டத்தட்ட மத்திய அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிற வைத்தியசாலையில் இருக்க நிதி ஒதுக்கப்படுகிறதோ அதே மாதிரி அந்த தனியாக இந்த புற்றுநோய் பிரிவுக்கு மட்டுமே நிதி ஒதுக்கப்பட வேண்டும். இது வந்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு வர நிதியில தான் இதற்கும் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் புற்றுநோய் பிரிவுக்கான செலவினங்கள் அதிகம். ஆகவே இதற்கு ஒரு சிறப்பு, இதற்கான ஒரு சிறப்பம்சமான ஒரு நிதி ஒன்று ஒதுக்கப்பட வேண்டும். இதை ஒரு சிறப்பு அலகாக கொண்டு வேண்டும் நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாக பேசியிருந்தார். அதற்கு archchuna ராமநாதன் அவர்கள் பேசுகின்ற பொழுது, இதை நாங்கள் மத்திய அரசாங்கத்துக்குள்ள கொண்டு வர முடியாது. அது மட்டும் இல்லாமல் இப்படியான செயற்பாடுகள் இதை எதிர்காலத்தில் மத்திய அரசாங்கத்துக்குள்ள கொண்டு வரதுக்கான வழிவகைகளை வகுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த புற்றுநோய் பிரிவில் இருக்கிற அதில் பொறுப்பாக இருக்கிற வைத்திய நிபுணர் வந்து பல ஊழல் குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருக்குது. குறிப்பாக தனிப்பட்ட ரீதியில் சில டொனேஷன்ஸ், நலன்புரி திட்டங்களை இல்லை நலன்புரி பணங்களை இவர் வாங்கி இருக்கின்றார். உண்மையிலேயே ஒரு வைத்தியசாலை ஒரு பொது நிர்வாகமாக அழகாக இருக்கின்ற பொழுது இப்படி பர்சனலாக தனிப்பட்ட ரீதியாக அவர் இப்படியான நிதிகளை வேண்டது வந்து ஒரு தவறான விடயம். அதை ஏதோ ஒரு வகையில் ஒரு சரியான ஒடிட்டின் கீழே கொண்டு வரணும், ஒரு கணக்காளரின் கீழே அது கொண்டு வரப்பட வேண்டும். ஏதோ ஒரு வகையில் அது நிர்வாகத்துக்கு தான் போய் சேரணும். ஆனால் தனிப்பட்ட ரீதியாக இவர் இந்த நிதிகளை வாங்கி இதன் மூலமாக பல ஊழல் விஷயங்கள் நடக்குது என்ற பொருள்பட யார் archchuna ராமநாதன் அவர்கள் சொல்லியிருந்தார். தன்னுடைய வலையொலி பக்கத்திலையும் பேசியிருந்தார். பாராளுமன்ற உரையில கூட இந்த விஷயத்தை சம்பந்தமாக பேசியிருந்தார். யார்? archchuna ராமநாதன் அவர்கள். அந்த வகையில் இந்த அந்த புற்றுநோய் பிரிவு சம்பந்தமான விடயம் தொடர்பாக வைத்தியர் சங்கம் வந்து ஒரு செய்தி குறிப்பில் வந்து ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இப்படியான விஷயங்கள் நடந்தால் இது எதிர்காலத்தில் இந்த புற்றுநோய் பிரிவை முடக்கும் அல்லது இதை இயங்காமல் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. எனவே இந்த புற்றுநோய் பிரிவில் செலவினங்கள் தொடர்பான பல பிரச்சனைகள் இருக்கின்றன, நிதி சம்பந்தமான பல பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆகவே இவர் இப்படி செய்கிறது, அதாவது இந்த சில பேர் அவர் அந்த archchuna ராமநாதன் என்ற பேர் அவர்கள் பயன்படுத்தல. ஆனால் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது இந்த சில தனிப்பட்ட நபர்கள் வந்து இந்த குறிப்பிட்ட வைத்திய நிபுணர் மேலே தங்களுடைய விமர்சனங்களை வைக்கிறதால இந்த புற்றுநோய் பிரிவுக்கு வர நிதிகளில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏற்கனவே இந்த நிதி தொடர்பான பிரச்சனை பல இருக்குது. ஆகவே இந்த புற்றுநோய் பிரிவு வந்து இயங்காமல் இருந்தாலோ அல்லது இழிவலாக இயக்கப்பட்டாலோ இதில் நோயாளர்கள பிரச்சனையும் நிறைய இருக்குது. பல நோயாளர்கள் உயிரிழப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது என்ற பொருள்பட அந்த குறிப்பிட்ட செய்தி குறிப்பில் குறிப்பிடப்படுகிறது. அந்த செய்தி குறிப்பை நான் அப்படியே வாசிக்கிறேன்னு பாருங்க, என்ன விஷயம் அதில் இருக்கின்றதை.
புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருசாந்தியின் பாதுகாப்பும் பணி சுதந்திரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை அந்த குறிப்பிட்ட இதில் வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் அரச வைத்திய அதிகாரி சங்கம் வெளியிட்ட செய்தி குறிப்பில் இந்த விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வடக்கு மாகாணத்தின் முக்கிய புற்றுநோய் சிகிச்சை மையமாக விளங்கும் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலைக்கு எதிரான திட்டமிட்ட முயற்சிகள் தற்போது அதன் இயங்குதிறனை முற்றாக பாதிக்கும் நிலையினை நோக்கி நகர்ந்துள்ளன. சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன் பொதுமக்கள், தன்னார்வ அமைப்புகள் மற்றும் சில அனுசரணையாளர்களின் கடுமையான உழைப்பினூடாக நிறுவப்பட்ட இவ்வைத்தியசாலை இன்று வரை ஆயிரக்கணக்கான புற்றுநோயாளிகளுக்கு உயிருக்கு போராடும் வாழ்வாதார சிகிச்சையை வழங்கி வருகின்றது. ஆனால் அப்போதும் இப்போதும் தொடர்ந்து சிலர் மேற்கொள்ளும் மறைமுகமான நடவடிக்கைகள், வஞ்சக போக்குகள் மற்றும் திட்டமிட்ட இடையூறுகள் இதன் நிரந்தர மேம்பாட்டுக்கும் சேவைக்கும் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தி வருகின்றன. தற்போது பல ஆண்டுகளாக புற்றுநோயாளர்களுக்காக அர்ப்பணிப்போடு பணியாற்றி வரும் புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருசாந்திக்கு எதிராக நடக்கும் அவதூறு பரப்பல், சமூக மேடைகளிலான வசைபாடுகள் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்களை எமது சங்கம் கடுமையாக கண்டிக்கின்றது. அவரை மனதளவில் பாதித்து சேவையில் இருந்து பின்வாங்க வைக்கவே இது மேற்கொள்ளப்படுவதாக எமது சங்கம் தெளிவாக அறிந்து வருகின்றது. இச்சவாலுக்குரிய சூழ்நிலை ஒரு சில தனிநபர்களின் துயரம் மட்டுமல்ல, அதுவே நோயாளர்களின் உயிர் இழப்புக்கும் வழிவகுக்கும் சமூக மருத்துவ பின்னடைவுகளுக்கும் இடமளிக்கும் நிலையாகும். இந்நிலையில் வைத்திய நிபுணர்களுக்கு எதிரான இத்தகைய களங்கப்படுத்தலானது ஏழை நோயாளர்களின் உரிமைகளை நேரடியாக தாக்குகின்றது. அத்துடன் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையின் சேவைகள் குறைக்கப்பட்டு அதன் தரம் சிதைக்கப்படுவதற்கான பின்னணியில் நிர்வாக சீர்கேடுகள், ஊழல் மற்றும் சட்டவிரோத ஒழுங்குகள் செயல்படுவதாகவும் அவை உறுதியான தண்டனை விதிகளின்றி தொடர்வதாகவும் எமது சங்கம் ஆழ்ந்த கவலையுடன் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றது. எனவே புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருசாந்தியின் பாதுகாப்பும் பணி சுதந்திரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்துகின்றது. மேலும் அவதூறு பரப்பும் நபர்களுக்கு எதிராக உடனடியாக நிர்வாக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் மற்றும் தெல்லிப்பளை வைத்தியசாலை அதன் அனைத்து பிரிவுகளும் புற்றுநோய் சிகிச்சை பிரிவு உள்ளடங்களாக பாதுகாக்கப்பட்டு மேம்பட அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மேலும் நோயாளர்களுக்கான உயர்தர சிகிச்சைகள் அரச மருத்துவமனையில் தொடர வேண்டும் என்பதற்காக எதிர்வரும் நாள்களில் தொழிற்சங்க நடவடிக்கைகள் அவசியமானால் தீவிரப்படுத்தப்படும். நமது நோக்கம் உன்னத நோக்கம் கொண்ட தனி நபர்களை காப்பது மட்டுமல்ல, நோயாளியின் உரிமைகள், வாழ்க்கை தரம் மற்றும் சுகாதார பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதே என்றவாறாக அந்த செய்தி குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆக இது இவ்வாறு இருக்க நாங்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த இவர்கள் குறிப்பிடுகின்ற இந்த விடயம், அதாவது வந்து இவருடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த சிகிச்சை அளிக்க தேவையான வசதிகள் வழங்கப்படுவது வந்து குறைக்கப்படும் அல்லது இந்த சிகிச்சைகள் இடைநிறுத்தப்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது என்கிற புள்ளிப்பட அவர் பேசியிருக்கின்றார்கள். ஆகவே உண்மையிலேயே ஒரு வைத்திய நிர்வாக அலகு இயங்குவதற்கு மக்களுடைய ஆதரவும் தேவை. அந்த வகையில் இதில் வந்து இந்த நிர்வாக செயற்பாடுகளுக்கு வந்து எந்த ஒரு களங்கமும் ஏற்படக்கூடாது. தொடர்ந்தும் இந்த வைத்திய நிர்வாக செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஏனென்றால் புற்றுநோய் பிரிவுன்றது மிகவும் முக்கியமான ஒரு பிரிவு. பலர் தாங்கள் அறிந்துமோ அறியாமலோ புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். வெறுமனே இந்த புகைப்பிடிப்போர், மது அருந்துவோர், பாக்கு வெற்றில போடுறவருக்கு மட்டும் புற்றுநோய் வாரதுன்னு சொல்ல முடியாது. இது வந்து சிறிய குழந்தைகளுக்கு கூட இப்போ வருது. பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் இப்போ அதிகரித்த வண்ணமே இருக்கின்றது. இப்போ இருக்கிற உணவு பழக்க வழக்கங்கள், இந்த கெட்ட பழக்கங்களில் ஈடுபடுவார்கள். நாங்கள் சொல்கிற இந்த மதுபானமோ அல்லது இந்த புகைப்பிடித்தலோ இந்த பழக்க வழக்கங்களில் ஈடுபடாதவர்களுக்கு கூட இந்த உணவு பழக்க வழக்கங்களால் இந்த புற்றுநோய் பிரச்சனை ஏற்படுது. ஆகவே இந்த புற்றுநோய் என்பது ஒரு பெரிய ஒரு நோயாக உருவெடுத்து வந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இந்த புற்றுநோய் தடுப்பு பிரிவுக்கான ஒழுங்குமுறைகள் சரியாக ஒழுங்குபடுத்த கொடுக்க வேண்டும். அது ஒரு விஷயம். கயந்திரமார் பொன்னம்பலம் கூறியது போல இதற்கான ஒரு சரியான நிதி ஒதுக்கீடு முறைகள் அதில் உள்வாங்கப்பட வேணும். அதில் archchna ராமநாதனும் அந்த விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது சரியான முறையில் இவர்களுக்கான நிதி போய் சேரணும், அதற்காக பணிப்பாளர்கிட்டையும் நாங்கள் கதைக்கோணும். ஒரு குறிப்பிட்ட நிதி வந்து இதற்கு தனியாகவே வழங்கப்பட வேண்டும். இப்போ தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனைக்கு வழங்கப்படுற நிதியில் புற்றுநோய்க்கண்டு ஒதுக்கப்படாமல் புற்றுநோய்க்கு என்றே தனியாக நிதி ஒதுக்கப்பட வேண்டும். அது சரியான விஷயம். அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட வைத்திய நிபுணர் கிருஷாந்தி மேலே முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் இன்னுமே உறுதிப்படுத்தப்பட இல்லை. அப்படி உறுதிப்படுத்தப்பட்டால், அதாவது வந்து இந்த குற்றச்சாட்டுகள் உண்மையானதாக இருந்தால் அதுவும் ஒரு தவறான விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கணும். என்று பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட அளவுக்கு வர பணத்தை வந்து ஊழல் மோசடி செய்வது வந்து தவறான விடயம். அப்போ அப்படி உறுதிப்படுத்தப்பட்டால் அதற்கு எதிரான தண்டனையும் கொடுக்கப்பட வேணும். அவர் உறுதிப்படுத்தப்படாத பட்சத்தில் இந்த குற்றங்களை பரப்பியவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தான் இந்த வைத்தியர் சங்கம் சொல்லுது. ஆகவே இந்த புற்றுநோய் ஒன்று வந்து இப்படியான அவதூறுகள் வந்து எந்த வகையில் இட்டு செல்லும் என்றால், ஒன்று வந்து இது பிழையான இந்த அவதூறு பொய்யான அவதூறாக இருந்தால் இந்த அவதூறுகள் எந்த வகையில் இட்டு செல்லப்படும் என்ற ஒரு சேவையாளரின் அல்லது மக்கள் நலன் சார்ந்து சிந்திப்பவர் மேலே ஒரு தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே உடனடியாக அரசாங்கம் இதற்கான நடவடிக்கை எடுக்கணும். ஒன்று, அவர் மேலே தவறு இருந்தால் அதற்குரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அதற்குரிய வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டு அவருக்குரிய தண்டனை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்றது ஒரு விடயம். இப்படி அவதூறு பரப்பப்பட, அதாவது இப்படி பரப்பப்பட்டது வந்து அவதூறாக இருந்தால் அது வந்து விசாரணை மூலமாக தெரிய வந்துடும், இது ஒரு பொய்யான செய்தி என்று. ஆகவே மக்களுக்கான ஒரு தெளிவு வந்து வேணும். இப்போ நாங்கள் அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோமோ அல்லது வைத்திய நிபுணருக்கு ஆதரவு தெரிவிக்கிறோமோன்றதை வந்து இந்த காணொலியில் நோக்கம் இல்லை. அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது இந்த நோக்கம் இல்லை, அல்லது அவர்களுக்கு எதிரான செய்தியை பரப்புறதும் இந்த காணொலியோட நோக்கம் இல்லை. ஆனால் மக்களுக்கான தெளிவுபடுத்தல் வழங்கப்பட வேணும். தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சை பிரிவில் என்ன விஷயம் நடக்குது என்ற விடயம் வெளியில் வரணும். ஆகவே இதற்குரிய உரிய விசாரணைகள் நடத்தப்பட்டு மக்களுக்கான தெளிவுபடுத்தல்கள் கிடைக்கப்பெறும் இடத்துல தான் மக்கள் இந்த சேவையை தாங்களாக உணர்ந்து வழங்குவதற்கோ அல்லது வேறு இடங்களில் இருந்து இதற்கான நிதியுதவிகள் வருகின்ற பட்சத்தில் அதை சரியாக கையாள்வதற்கோ முடியும். ஆகவே உடனடியாக அரசாங்கம் அதற்குரிய அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்றுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்போதான் மக்களுக்குரிய தெளிவூட்டலும் கிடைக்கும். இந்த செய்தி வந்து மக்களுக்கு ஒரு பயனுள்ள செய்தியாக அமையும் என்றது வழியாக தான் இந்த காணொலியை நாங்கள் எடுத்திருந்த நாங்கள் தொடர்ந்து இப்படியான செய்திகளுக்காக muspaththi சேனலோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.